மாவிடிச்சு மாவிடிச்சு சர்க்கரையில் பாகு வச்சு பாகு வச்சு பாகு வச்சு சுக்கிடுச்சு மிளகிடுச்சு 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 பக்குவமா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம். அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாய். mathura marikolunthu வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். mathura marikolunthu பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் இன்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனம். கட்டி வைக்கும் என் மனச வாச வரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நான் பறிக்க துடிக்குதுந்த செண்பகமும். senbagame senbagame தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. senbagame senbagame தென்பொதிகை சந்தனமே. பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட வெட்டு இரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட. கட்டு அது உனக்கு மட்டும் தானா, இந்த சிட்டு கூட சிக்கியது ஏனா? எப்போதோ விட்ட கொர மாமா அது இரு உசுர கட்டுதையா தானா? இது இப்போது வாட்டுதன்ன பாட்டு ஒன்ன அவுத்து விடு. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் உன்ன பின்னால, எப்போதும் உன்னை தொட்டு பாட போறேன் தன்னால. senbagame senbagame தென்பொதிகை சந்தனமே. மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் என்னும் மாலை ஒன்ன கட்டி புட்டு. மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் என்னும் மாலை ஒன்ன கட்டி புட்டு. சுத்துனா சுத்தி அதை எங்கழுத்தில் போட்டு புட்ட, உன்னை மட்டும் விட்டு புட்ட, தாலி கட்ட மறந்து புட்ட. நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம். ஏழேழு ஜென்மம் ஒன்ன பாடும், உன்னோட பாட்டுக்காரன் பாட்டும். என் மனசேனோ கிறங்குதடி, சிறகடிச்சு பறக்குதடி, mathura marikolunthu vaasam ஏ ராசாத்தி உன்னுடைய நீ. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட, நாமும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட, நாமும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. கருத்தது மேகம் தலைமுடிதானோ, இழுத்தது என்ன பூவிழிதானோ. எள்ளுக்கும் ராசி பத்தி பேசி பேசி தீராது, உன் பாட்டுக்காரன் பாட்டு உன்னை விட்டு போகாது. senbagame senbagame தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே.